அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பூங்கோதை பேசுகிறேங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தில் கே எஸ் செங்கோட்டையன் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க நாங்கள். நான் கொஞ்ச நாள் மகளிர் அணியில் வேலை செஞ்சேன், சிறப்பாக வேலை செஞ்சேங்கிறது கோபிச்செட்டிப்பாளையத்துக்குள்ளே எல்லாத்துக்கும் தெரியும். நான் ஒரு சிறந்த பேச்சாளர். விசுவோட மக்கள் அரங்கத்தில் ஒரு நல்ல பட்டிமன்ற பேச்சாளராக பேசிகிட்டு இருந்தேங்க. அதில் வந்துட்டு கொஞ்சம் நல்லா சிறப்பாக வேலை செய்கிறேன்னு அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஃபேமிலி. நாங்கள் போய் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துல நான் வந்து தனிப்பட்ட ஒரு லேடியாக எவ்வளோ காசு பணம் செலவழிக்கணுமோ செலவழித்தேன். நிறையா வந்து அவருக்கு சப்போர்ட்டிவாக இருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி நாங்கள்லாம் வேலை செஞ்சு கொடுத்தோம். நானும் என்னோடய ஃப்ரெண்டு இன்னொரு லேடி ரெண்டு பேரும் கொஞ்சம் தனிப்பட்ட முறையாக எக்ஸ்ட்ரா ஒர்க்காக அவருக்கு செஞ்சு கொடுத்தோம். ஆனால் எந்த வித பலனும் இல்லை, நன்றி இல்லை. இடையில வந்து சின்ன ஒரு சின்ன சின்ன ஒரு இஷ்யூஸு, என்னை வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு லேடின்னு பார்க்காம, நம்மளாம் ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்தவன்னு பார்க்காம, நீ வந்து ஒரு லோக்கல் சேனலில் போய் லைவாக உட்காந்து பேசு, நீ அதுக்கு மட்டும்தான் ஆவேன், உனக்கு அரசியல் எதுக்குன்னு கேட்டுட்டாரு. அவ்வளோ வேலை செஞ்சு கொடுத்த எனக்கு அந்த ஒரு வார்த்தை கேட்டால் எவ்வளோ வலிக்கும். நல்ல ஒரு மனுஷனாங்க. ஐம்பது ஆண்டு கால சாதனை சாதனை செம்மல் அப்படின்னு சொல்லி சொல்லி கோபிக்குள்ள இப்படியே கிளப்பிட்டு இருந்தார். ஐம்பது ஆண்டு காலமாக ஒரு மனுஷன் ஆட்சியில் இருக்கிறியே, நீ இந்த கோபி என்ன வளர்த்தி வச்சிருக்கிற? ஏங்க இதெல்லாம் எங்கள் சொந்தக்காரங்க போட்டது. கோபி நகராட்சிக்குன்னு கொடுத்த தான தர்மமாக கொடுத்த இடங்கள் நிறைய இருக்குது, ஏக்கர் கணக்கில் இருக்குது. சொல்லப்போனால் பஸ் ஸ்டாண்டே வந்து ஒரு தான தர்மமாக கொடுத்தது. அந்த பஸ் ஸ்டாண்டு இவர் டெவலப் பண்ணலைங்க. எங்கேயோ இருக்கிற நம்பியூர் வல்லாம் நல்லது பண்ணி வச்சிருக்கிறாரு, அவ்வளோ டெவலப் பண்ணி வச்சிருக்கிறாரு. கோபி எவ்வளோ பெரிய நல்ல ஊர், புனிதமான ஊர், நல்லவங்க பிறந்து வாழ்ந்த இடம் எல்லாம் விட்டுட்டுங்க, எதையுமே கண்டுக்கல. சாதனை செம்மல் சா அதை ஒருத்தர் வந்து ஒரு மீட்டிங்கில் கேட்டிருந்தார். நான் பேர் சொல்ல விரும்பல. அவர் எனக்கு வேண்டப்பட்டவர். அவர் வந்து என்ன சாதனை பண்ணார், இவர் எங்கே போனாலும் சாதனை செம்மல் சாதனை செம்மல்னு சொல்றீங்க அப்படின்னு அந்த ஒரு வார்த்தைக்காக அவர் மேலே கேஸ் போட்டாருங்க. அந்த வார்த்தை பேசணும் தப்புத்தான் மன்னிப்பு கேட்டு, இன்னைக்கு ஊரகமும் உனக்கு காரி துப்புதை, நீ எத்தனை பேர்த்துக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்ப? இதெல்லாம் நாங்கள் பாதிக்கப்பட்டவங்க. நாங்கள் வந்து உள்ளுக்குள்ள இருந்து இவரை நம்பி வேலை, இவருனால கோபி தொகுதியில ஐம்பது வருஷ காலமா ஒருத்தன் ஒரு பிச்சைக்காரன் கூட வாழ்ந்தான் இல்லை. கோடீஸ்வரன் விடுங்க, நடுத்தர வர்க்கத்தை விடுங்க, நாங்களாம் நடுத்தர வர்க்கம். ஒரு பிச்சைக்காரன் கூட இவருனால வாழ்ந்தான்னு கிடையாது. எவன் சக்கரான அவன் தலையில மிளகாய் அரைச்சிட்டு இன்னைக்கு நல்லவனாட்ட பேசிட்டு அசிங்கமா இருக்குது எங்களுக்கு. வந்து தயவு செஞ்சு இதை பாக்குறவங்க யாரும் தப்பா தவறா நினைச்சுக்காதீங்க. ஒரு கொங்கு வெள்ளாள கவுண்டன் அப்படின்னு சொல்றதுக்கே எங்களுக்கு ரொம்ப கேவலமா இருக்குது. நாங்க அந்த கவுண்டர் இனத்தை சேர்ந்தவங்க தான், கவுண்டர் தான் நாங்களும். ஒரு கவுண்டனா பிறந்துட்டு நீ யாருக்கு என்ன பண்ணியிருக்கிற, இன்னைக்கு நீ எங்க போய் சேர்ந்துருக்கிற, நீ போ போய் சேர வேண்டிய இடம் இதா?
ஏங்க ஒரு சமுத்திரம் போய் குட்டையில கலக்கலாமா? அசிங்கமா இல்ல? நீ ஐம்பது ஆண்டு கால சாதனை என்ன? நீ நல்லவனும் உண்டானா? நீ எடப்பாடியார்கிட்ட போய் நீ நைட்டோட நைட்டா பர்சனலா ஆயிரம் பேர்த்துக்கிட்ட டிஎம்கே காரங்கிட்ட பேசுறிய, உன்னோட இதுக்க பேச நீ புரட்சி தலைவர் காலத்துல இருந்து வந்தனுங்கிறீல, நீ உண்மையா பாடுபட்டது உண்மைன்னா நீ போய் எடப்பாடி கிட்ட பேசியிருக்கலாம். நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்குங்க, அடிச்சாலும் அங்க ரெண்டு பேர் வருவாங்க உன்னை காப்பாத்த, இங்க அவங்க காப்பாத்த வருவா. நீ எழுபது எழுபத்தி அஞ்சு வருஷம் எண்பது வருஷம் ஆக போகுது. இந்த காலத்துக்கு அப்புறம் நீ போய் யாருக்கிட்ட சேர்ந்துருக்கிற? ரொம்ப கேவலமா இருக்குதுங்க இதை பாக்குறப்ப. அந்த கோபிக்குள்ள இருக்கிறக்கு எங்களுக்கு வாழ்றதுக்கு ஒரு நிஜமான கஷ்டமா இருக்குது. எந்த ஒரு சிறப்பான இதுவும் எங்களுக்கு செய்ய கிடையாது. கோபி வந்து வளர்த்தவும் இல்லை, வாழ்த்தவும் இல்லை, வளரக்கூடவும் இல்லை. இவரை நம்பி போனவங்க யாரும் வளர கிடையாது. தேவையில்லாத ஆளுங்க தான் பத்து பேர் கூட சுத்துவாங்க. தைரியமா இருக்கிறவங்கள, போல்டா இருக்கிறவங்கள இவர்கிட்ட வச்சுக்கிறது இல்ல. பயம், நம்மளை தாண்டி போயிருவாங்களே என்னமோன்னு. உன்னை தாண்டி யாருமே வாழக்கூடாதுன்னு நினைச்சியே நீ வாழ்ந்துட்டியா அன்னைக்கு? அரசு நன்று கொள்வன் தெய்வம் நின்று கொள்ளும். இது வந்து என்னைக்கு எங்கேயும் மாறவே மாறாதுங்க. அரசியல்வாதிக்கு அதுதான், சோத்துக்கே வழி இல்லாத இந்த காலத்துல யாரும் அந்த மாதிரி இல்லை. கூலிக்கு போய் கஷ்டப்பட்டா சோறு திங்கிறாங்க. ம் மக்கள் வயிற்றுல அடிச்சுட்டு நீ என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிற? நீ எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு, நீ இவ்வளவு நாள் இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்தது வாழ்ந்ததுக்கு என்ன ஒரு அர்த்தம், என்ன ஒரு கேள்வி? லட்சுமண ஐயர் வாழ்ந்தார், இன்னைக்கு எத்தனை விட்டுட்டு போயிருக்கிறாரு. நீ என்னத்தை விட போற? ஒண்ணும் விட்டாட்டியும் பரவாயில்ல, இன்னைக்கு கடைசி காலத்துல இப்படி ஒரு பேரக்கு எடுத்து வச்சிருக்கிற கோபிக்குள்ள இது தேவையா? ஏங்க ஒரு சினிமாக்காரங்கோட போய் அவன் ஐம்பது வருஷம் உன்னோட அரசியல் சாதனை காலம்தான் அவனோட வயசு. அவனுக்கு என்ன அனுபவம் இருக்கு? அவனுக்கு கீழே நீ போய் கட்சியில் இறங்கி வேலை செய்யறீன்னா உன் புத்தி எப்படி இருக்கும்? அட வேண்டாம், நீ எடப்பாடி கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த, நீயே ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிரு, உனக்கானவனாவது பத்து பேர் வந்து பின்னாடி நின்று அதை வரவேற்றிருப்பாங்க. நீ ஒண்ணுமே சம்மதம் இல்லாத அவங்கிட்ட போய் நிக்கிறிய, அவன் யாரு? விஜய்ங்க அவனுக்கு அவன் எத்தனை மீட்டிங்ல பேசுறான், அவனுக்கு ஒரு பேச்சு நல்ல முறையா பேச தெரியுதா? சினிமா வசனம் பேசி திரியிறான். அவன் ஒரு ஆள்னு நீ அவன்கிட்ட போய் சேர்ந்திருக்கிறியே, ஒரு தகுதி தராதரம் இருக்குதா உனக்கு? அரசியல்னா யாரு வேணா எங்க வேணா எப்படி வேணா போய் நின்னுக்கிறதா? தன்மானத்தை விட்டு நீ வாழ்ந்துட்டு இருக்கிறியே, இது என்ன தேவையில்லாத ஒரு வாழ்க்கை உனக்கு? கேக்குறேன் நானு. காசுக்குன்னா எப்படி வேணாலும் மன்றாடிக்கிறதா? மான மரியாதை விற்கலாமா? எங்களையும் தான் சொன்னாங்க, ஏடிஎம்கேல இருந்து டிஎம்கேவுக்கு போயிட்டான் போயிட்டான்னு. என்னைக்கும் போனாலும் போகும், இருந்தாலும் இருக்கும். ஒரே இடத்துல ஒரு சொல்லு ஒரு நீதின்னு ஒரு இடத்துல கால் வச்சு வாழணும். அவன் தான் மனுஷன். என்ன நீ வாழ்ந்துட்ட கடைசி நேரத்துல நீ இப்படி பேரக்கு எடுத்திருக்கிற? கோபிக்கு தொகுதியில ஐம்பது ஆண்டு கால சாதனைன்னு ஒன்ன சொல்லு. ரோடு போடுறதுமே போய் ரோடு போடுறதுக்கு பாலக்கால் போடுறது, பூமி பூஜை, இதுதான் உன்னோட சாதனை. அது எந்த எம்எல்ஏ வந்தாலும் போட்டு கொடுப்பாங்க. நீ என்ன ஒரு வார்டு மெம்பர் கூட போட்டு கொடுக்குறப்ப அவன் வார்டுல டிச்சு கட்டுறான், ரோடு போடுறான். நீ போய் அதுக்கு ஒரு பூஜை போட்டு வந்தீங்கன்னா எம்எல்ஏ போட்டு கொடுத்தாரு, அமைச்சர் போட்டு கொடுத்தாரு அப்படின்னு. உனக்கு காலத்துக்கு போஸ்டிங் வேணும், உனக்கு ஒரு தலக்கணம் இருந்துட்டே இருக்கணும். நீ யாருக்கும் கீழே இருக்க மாட்டே. இன்னைக்கு யாருக்கும் கீழே போய் சேர்ந்துருக்கிற?
இது இது ஏதாவது ஒரு நியாயம் இருக்குதா மக்களை பாருங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் இன்னைக்கு தான் மொபைல் முன்னாடி உட்கார்ந்து வீடியோ போட்டு நான் பேசுறேன். எங்களுக்கெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு கேவலமா தெரியுது. இவர் பண்ணின ஒரு சின்ன விஷயம் இது பெருசா தெரியுது. மனசுக்கே ஒரு பாதிப்பா கூட எங்களுக்கெல்லாம் தெரியுது. கோபிக்குள்ள வாழ்ந்தவங்களுக்கு ஐம்பது ஆண்டு கால சாதனையில நீ கடைசி காலத்துல வந்தாலே நீயே நெருப்பள்ளி கொட்டி இருக்கிற, மண்ணை கூட அள்ளி கொட்டல. ஆ? ஒரு இனத்துக்கு இனம் கவண்டனு கவண்ட நீ போய் உட்காந்து பேசு. உட்காந்து பேசுனா ஒரு குடும்ப பிரச்சனை தீருது, ஒரு நாட்டு பிரச்சனை. நாட்டுக்கு நீ ஐம்பது வருஷமா பாடுபட்டது நாசமா போச்சு, ஒண்ணுமே இல்லை, எல்லாத்துக்கும் பேர் கெட்டு போச்சு. இந்த இருக்கிறதுலயே திராவிட கட்சியில இருக்கிறதுலயே மூத்த அரசியல் தலைவர் நீதான். நீ இன்னைக்கு என்ன பேருக்கு எடுத்து வச்சிருக்கிற? கூத்தாடியோட போய் சேர்ந்திருக்கிற. அதுக்கு நம்மளுக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா?